தமிழின் அடையாளம், தமிழ்நாட்டின் அடையாளம் சேர சோழ பாண்டியர்கள். உலகாண்ட பெருமையை தமிழர்களுக்கு ஈட்டி தந்த ஒப்பில்லாத மூவேந்தர்கள். வில்லம்பு, புலி, மீன்கள் இவர்களது சிம்மாசன வரலாறு சொல்லும் சின்னங்கள். ஆயிரம் யானைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்கும் நெஞ்சுரம். அமைதி காற்றை மக்கள் சுவாசிக்க குருதி காற்றை வீசச் செய்த வீரம். மூவேந்தர்களில் மிக முக்கியமான சோழர்கள். சோழர்களில் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த ராசராச சோழன். விடும் மூச்சு காற்றில் கூட சோழன் வாசமடிக்கும். அப்பேற்பட்ட சோழர்கள் இப்போது எங்கே? பொன்னியின் செல்வன் ராசராச சோழனின் உண்மையான சமாதி எது? தமிழ் மொழியை வைத்து பெருவுடையார் கோயில் கட்டப்பட்டது எப்படி? சோழர்களின் எதிரியான பாண்டியர்கள் எப்பேற்பட்டவர்கள்? சிவனுக்கும் பாண்டியர்களுக்கும் என்ன தொடர்பு? வீரம் முறுக்கேறிய ரணதீரன் கோச்சடையான் யார்? குமரிக்கண்டம் அழிந்தது எப்படி? சோழ சாம்ராஜ்யம் சரிந்தது எப்படி? சீனர்களுக்கும் ஜப்பானியர்களுக்கும் தமிழ் மீது ஏன் அவ்வளவு ஆசை? போதிதர்மர் என்ற மனிதர் கடவுளானது ஏன்? ராவணன் என்ற மன்னர் உண்மையிலேயே வாழ்ந்தாரா? சித்தர்களும் வேற்றுகிரகவாசிகளும் பேரரசர்களை சந்தித்தது உண்மையா? ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் சொல்லும் சேதி என்ன? இந்த பதிமூன்று கேள்விகளுக்கும் விடை தேடி நாம் தஞ்சையில் தஞ்சம் புகலாம். ஆய்வுக்காக தம் வாழ்க்கையையே அர்ப்பணித்த முனைவர் தெய்வநாயகத்துடன் ஒரு நெடுந்தூர பயணம். இது தமிழின் தமிழரின் இழந்த பெருமைகளை மீட்டெடுக்கும் ஓர் அறம் சார்ந்த முயற்சி. அந்த காலகட்டத்திற்கே சென்று பயணிப்போம். பயணத்திற்கு தயாராகுங்கள். தேடல்.
நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
சோழர்களோட பிரதான எதிரின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் தான். மூவேந்தர்கள்ல அடிக்கடி போர் மூண்டுகிட்டு இருந்தது இந்த ரெண்டு பேரரசுகளுக்கு மத்தியில தான். அப்பேற்பட்ட இந்த ரெண்டு பேரரசுகளுக்கு இடையில கூட சம்பந்தம் வைக்கப்பட்டிருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? பொண்ணு எடுத்து கொடுத்துருக்காங்க. மூவேந்தர்கள்லயே குறிப்புகள் அதிகமா இட்டுட்டு போன மூவேந்தர்களா சோழர்களை பார்க்கிறோம். அந்த சோழர்களுக்கு பிரதான எதிரிகளா சிம்ம சொப்பனமா திகழ்ந்தவங்க பாண்டியர்கள். ஆனா சோழர்கள் வரலாறு சார்ந்த குறிப்புகள் நமக்கு அதிகமா கிடைச்சிருக்க அதே நேரம் பாண்டியர்களை பத்தின குறிப்புகள் மட்டும் எதுக்காக அதிகமா நமக்கு கிடைக்க பெறல? இவ்வளோ பெரிய அரசோட குறிப்புகள் பெருசா இல்லாம இருக்கிறது ஒரு வியப்பு தான்.
பாண்டியர்களை பற்றிய குறிப்புகளும் இருக்குது.
ஆனால் சோழர்களுக்கு அதிகமாக இருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்லுங்கள், பாண்டியர்களுக்கு வேண்டும் அளவிற்கு இருக்கிறது. ஆனால் அவற்றை பற்றிய புரிதல், ஆய்வு, தேடுதல், அதனை தொகுத்து உரைக்கக்கூடிய வல்லாண்மை இவற்றையெல்லாம் இன்றளவும் நாம் தேடுபொருளாகவே வைத்து கொண்டிருக்கிறோம். பாண்டியர்களை பற்றி இன்னும் நிரம்ப நாம் படைக்க வேண்டியதும் புலனாக்கம் செய்ய வேண்டிய கருத்துக்களும் நிறைய இருக்குது. சோழர்களுக்கு நிறைய கிடைக்குதுன்னொன்னே சோழர் வரலாற்றிலேயே என்னை பொறுத்தவரையில் கிடைத்த ஆவணங்கள் அல்லது ஆதாரங்களை நம்முடைய வரலாற்று ஆசிரியர்கள் ஒரு நாற்பது விழுக்காடு கூட இன்னும் முழுமையாக படித்தறிந்து எழுதவில்லை. இன்னும் அறுபது விழுக்காடு கண்டறியப்படாத ஆவணங்களாக சான்றுகளாக இருக்கின்றன. அதே கதை தான் பாண்டியர்களுக்கு.
பாண்டியர்களோட வரலாற்றை நாம இப்ப திரும்பி பார்த்துட்டு வரலாம். ஏன்பா இவ்வளோ நாங்கள் சோழர்கள் பற்றி தான் நிறைய படங்கள் பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம் கதைகள்லாம். பாண்டியர்களை பற்றி பெருசாக நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை. ஆனால் இவ்வளோ கெத்தான அரசர்களாக இருக்காங்களான்ட்டு ஒரு வியப்பு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். பாண்டியர்கள்னாலே கெத்து தாங்க, சும்மா சொல்லக்கூடாதுங்க. உறுதியாக நிற்கிற ஒரு குணம் இருக்குல்ல, பாண்டியர்களுக்கு நிகர் பாண்டியர்கள் மட்டும்தான். தமிழை இவங்க அளவுக்கு பேணி பாதுகாத்து வளர்த்தவங்கன்னு நீங்கள் வேற யாரையுமே கைகாட்டி சொல்ல முடியாது. அப்படி தமிழை உயிராக நேசித்த ஒரு மன்னர் குலம் தான் பாண்டிய குலம். பாண்டியர்கள் மூவேந்தர்கள்ல முதன்மையானவங்க. இவங்க ஆண்ட பகுதிகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, இந்த கேரளாவோட தென் பகுதிகள் இருக்குல்ல அது இவங்க தலைநகராக கொண்டிருந்த பகுதி தான் மதுரை. அதனால தான் பாண்டிய மன்னன் மதுரைக்கு இப்போ வரைக்கும் ஒரு தனியான கெத்து பேர் இருக்க தான் செய்யுது. இலங்கை வரைக்கும் போர் தொடுத்து வெற்றி கொண்டவங்க தான் இந்த பாண்டிய மன்னர்கள். இவங்க முதல் முறையா ஆட்சி புரிந்த ஒரு நிலப்பகுதியா எதை திறமை குறிப்பிடுறாங்க, கொற்கைன்னு சொல்றாங்க. இது எல்லா ஆய்வாளர்களும் நம்புற விஷயம் கிடையாது. ஒரு சில ஆய்வாளர்கள் ஆணித்தரமா நம்புற ஒரு விஷயம். ஆனா பல ஆய்வாளர்கள் இதை மறுத்து சொல்றவங்களும் இருக்காங்க. உரையாடல்கள் தப்பே கிடையாது, ஆரோக்கியமான விவாதம் தான் நல்ல முடிவை நம்மளுக்கு எட்டி கொடுக்கும். அந்த வகையில் எடுத்துக்கிட்டா இவங்க முதல்ல ஆட்சி புரிஞ்ச பகுதியா கொற்கைன்றாங்க. அந்த கொற்கை லெமுரியா கண்டம்னு சொல்ற பாருங்க, குமரி கண்டம், அதோட மைய பகுதின்னு வரையறுக்கிறாங்க. ஓகே, இந்த கொற்கை துறைமுகம் இருக்குல்ல, இதனாலதான் பாண்டிய உயிர்கள் செழிச்சுதான். ஏன்னா முழுக்க முழுக்க கடல் சூழ்ந்த பகுதி. அவங்க இதனாலேயே, அதாவது அவங்களுக்கு தேவையான உணவுகள் கிடைக்கிற இடமா இருக்கட்டும், வாணிபத்துக்கான முக்கிய தளமா இருக்கட்டும், அந்த துறைமுகத்தை மட்டும்தான் நம்பிட்டு இருந்திருக்காங்க. ஸோ கடல் இவங்களுக்கு கடவுள் ஆனதாலேயே அவங்களோட சின்னமா, பாண்டியர்கள் சின்னமா மீன்களை பிரகடனப்படுத்தி இருந்தாங்க. பாண்டியர்கள் கொடியை கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. ரெண்டு மீன்கள் துள்ளி விளையாடுற மாதிரி இருக்கும், நடுவில் ஒரு செங்கோல் இருக்கும். இந்த ரெண்டு மீன்களும் செங்குத்தா இருக்குல்ல, இதுக்கே ஒரு பெரிய விளக்கம் இருக்குங்க. ஆக்சுவலாக அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா மீன்களை எப்படி வேணாலும் அவங்க இந்த ஷேப்ல கூட அவங்க வச்சிருக்கலாம் கொடியில. ஆனா பாண்டியர்கள் ரெண்டு மீன்களை எப்படி நிக்க வச்சிருக்காங்க? இதுக்கு காரணம், இப்படி படுக்க வச்சிருந்தாங்கன்னா இந்த ரெண்டு கண்கள் இருக்குல்ல, மீன்களோட ரெண்டு கண்கள், இதை மறைக்கப்படுறது சமமா பார்க்கப்படும், இந்த கடல் தெய்வத்தை இகழ்வதற்கு சமமா பார்க்கப்படும். ஸோ இதுக்காக தான் செங்குத்தா ரெண்டு மீன்கள் துள்ளி விளையாடுற மாதிரியும் ரெண்டு கண்கள் ஒரே அளவீடுல வெளியே தெரியாத மாதிரியும் அவங்க சித்தரிச்சிருப்பாங்க. அதுதான் கடைசி வரைக்கும் அவங்களோட கொடியாவும் பாவிச்சுட்டு இருந்தாங்க. அதுல மீன்கள் செங்குத்தா நிக்கிறதுக்கு பிரதான காரணம் பார்த்தீங்கன்னா, பாண்டியர்கள் எதுலையும் உறுதியா நிக்கிறவங்க.
ஒரு போருக்குன்னு போயிட்டா புறம் முதுகிட்டு ஓடாதவங்க, ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சிட்டாங்கன்னா செஞ்சு முடிக்கிறவங்க, இப்படி எல்லாத்துலயும் உறுதியா விடாப்பிடியா இருக்கிறதுனால தான் அந்த மீன்களை அவங்க செங்குத்தா வைக்கிறதுக்கு பிரதான காரணமா தேர்வு பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதே போல செங்கோலை பத்தியும் சொல்லியே ஆகணும். செங்கோல் எல்லார் கையிலும் இருக்கிறது கிடையாது, மன்னர்கள் கையில மட்டும்தான் இருக்கும். சில பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு போர் அப்படின்னா சில நாட்களுக்குள்ளேயே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நிஜமான வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெரிய போரும் சில நாட்களுக்குள்ள முடிஞ்ச போரே கிடையாது. இது இன்னும் நம்ம டெப்தா பார்த்தா, அதாவது மூவேந்தர்கள் காலத்துல போர் நடந்திருக்கும்ல, அது எவ்வளவு நாட்களுக்கு நடந்திருக்கும், அத்தனை நாட்களும் அது எந்த அளவுக்கு உத்வேகத்தோடு நடந்திருக்கும்.
அது மிக கூடுதல் பதினெட்டு நாட்கள் தான் நடந்திருக்குங்கிறது இந்திய அளவீடு. ஒரு இந்தியா முழுக்க வந்து பதினெட்டு நாட்களுக்கு மேல் தொடர்ந்ததாக எந்த ஒரு போரும் நடந்ததாக நமக்கு குறிப்பு இதுவரையில் கிடைக்கல. அதுதான் எந்த அரசினை எடுத்துக்கொண்டாலும், அது தமிழக முப்பேர் அரசுகளாகினும் சரி, வடபுலத்திலே நடந்த போராட்டங்களாக இருந்தாலும் சரி.
இயல், இசை, நாடகம் இந்த முத்தமிழுக்கும் சங்கம் வச்சு வளர்த்த பெருமை யாருக்கு இருக்கு? பாண்டியர்களுக்கு இருக்கு. அவங்க அதை பண்ணியிருக்காங்க. மூன்று தமிழ்ச் சங்கங்களை அமைச்ச பெருமையும் பாண்டியர்களை தான் சேரும். தலைச்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம்னு இந்த மூன்று சங்கங்கள் தான் அது. இதுல மொதல் இரண்டு சங்கங்கள் இருக்குல்ல, தலைச்சங்கம், இடைச்சங்கம், இது ரெண்டுமே அமைஞ்ச பகுதியாக தான் லெமுரியா கண்டம் இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்கிறதா லெமுரியா கண்டம் சார்ந்த ஆய்வுல ஈடுபட்டிருப்பாங்களா அவங்க ஆழமா நம்புறாங்க. இந்த அளவுக்கு அதிகாரம் மிக்க பாண்டிய ஆட்சி பதினேழாம் நூற்றாண்டு பிற்பகுதியில முடிவுக்கு வருது. பாண்டியர்களோட முழு வரலாறு இருக்கு பாத்தீங்களா, அது கிடைச்சிருந்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இருக்கிற கொஞ்ச நஞ்ச தகவல்களை வச்சா நம்ம இவ்வளோ விஷயங்களை அவங்கள பத்தி பேசுறோம்னா, முழு வரலாறும் இந்தந்த மன்னர்கள் இதை இதை செஞ்சாங்க, இவ்வளோ நிலப்பரப்புகள் தமிழர்களுக்கு உரித்தானதா இருந்துச்சு, இவ்வளோ ஏ டு இசட் வரலாறு தெரிஞ்சிருந்தா வா நினைச்சு பார்க்குறப்ப ஒரு ஆதங்கம் தாங்க ஏற்படுது. இந்த யாழ்ப்பாண நூலகம் எரிஞ்சு பார்த்தீங்களா, அதுக்கு பிற்பாடு எனக்கு மனவேதனை கொடுக்குற விஷயம்னா பர்சனலாக இந்த விஷயத்த சொல்லலாம். பாண்டியரோட முழு வரலாறு கிடைக்காம இருக்கிறது. ஆனால் இது வரைக்கும் கிடைச்ச வரலாறு நம்மளை மலைக்க வச்சிரும். அவ்வளோ வரலாறு இருக்கு பாண்டியர்களை பற்றி. ஆனால் எனக்கு தெரிஞ்சு உண்மையான பாண்டிய வரலாறு இருக்கு பாருங்க, முழுமையான வரலாறு, அதுக்கு முன்னாடி இது தூசு மட்டும்தான். சமணர்கள் இவங்களை பத்தி எத்தனை பேர் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க? அப்படி வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு இப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ரணவீரன் கோச்சடையன் காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னு நான் சொன்னேன். அதற்கு முன்னாக இங்கே இருந்த எழுச்சி பெற்ற இரண்டு மாற்று சமயங்கள் என்பது சமணமும் பௌத்தமும். அது வடபுலத்திலிருந்து, வட இந்தியாவிலிருந்து வருகை தந்தவை. அவற்றை தம்முடைய அந்த கல்வி அறிவு என்பதை கொண்டு பள்ளிக்கூடம் என்ற கான்செப்டை வச்சு அந்த பௌத்த துறவிகளும் சமண துறவிகளும் தான் தமிழ் மக்களுக்கு அந்த இலவச கல்வி, இலவச மருத்துவம் இவற்றை அளித்து அந்த காகப்பள்ளிகள் வாயிலாக பரவலாக்கம் செய்திருக்கிறாங்க. அவர்களுடைய தங்குமிடம் அதிகமாக எங்கே இருக்குன்னு பார்த்தாக்கா பாண்டிய நாட்டில் தான் இருக்குது. ஏன்னா அவர்களெல்லாம் ஆடை இல்லாமல் இருந்த காரணத்தினால பொதுமக்கள் வாழ்கின்ற வாழ்க்கை இடங்களை தவிர்த்து அதனை சூழ்ந்த பகுதிகளில், குன்றக பகுதியில் பொதுமக்கள் அதிகமாக பார்க்க முடியாத இடத்துல வாழ்ந்து தாம் கொண்டிருந்த அறத்தை பரப்பினார்கள். அறம் என்ன அறம் என்ன, மக்கள் மக்களாக வாழணும், அவர்கள்ட்ட கல்வி அறிவு இருக்கணும், அன்பு இருக்கணும், பிறரை தம்போல் நேசிக்கக்கூடிய பண்பு இருக்கணும். இந்த மூன்று முப்பெரும் பண்புகளை அவர்கள் எடுத்துரைப்பதற்கு தம்முடைய இருக்கைக்கு அருகாமையில் காகப்பள்ளிகள் என்று பாறைகளினுடைய இடைவெளிகள், அதன் கீழே வர ஆர்வத்தோடு வரக்கூடியவர்களுக்கு மட்டும் கல்வி சொல்லி தந்திருக்கிறாங்க. அதுக்கு பேர் காகப்பள்ளிகள். உபாத்தியாயர்கள் என்று அவர்களுக்கு பேர். அந்த உபாத்தியாயர்கள்லேயும் டாப் ரேங்க் இன்றைக்கி வந்து assist associate professor, assistant professor, அதுக்கு மேலே ப்ரொஃபஸர் அண்ட் ஹெட்டுன்னு சொல்கிறோம்ல, அது போல் இருந்தது ஆசிரியர்கள். ஆசிரியர், உபாத்தியாயர்கள் ஒரு தெய்வம் போல வணங்கத்தக்கவர்கள் என்பதை மொழிப்பொருள் தெய்வம் வழித்துணையாக என்று சிலப்பதிகாரம் குறிக்கின்ற அதில் அ சி அ உ ச என்ற அந்த முதல் எழுத்துக்களை மந்திர சொற்களாக பயன் கொண்டவர்கள் நம்முடைய சமணர்கள். பௌத்தத்தில் அதே போல் அவர்கள் இருக்கை பகுதிகளை பெரும்பாலும் அந்த பிற நிலப்பகுதிகளிலே விகாரைகளாக அமைத்து கொண்டு ஆராமங்கள் என்கின்ற தவசிகள் வாழ்கின்ற ஒரு பகுதியாக அமைத்து கொண்டு அங்கிருந்து மக்களுக்கு சேவை செய்தார்கள். அந்த ஒரு கால சூழலில் எண்ணாயிரம் சமணர்கள் பாண்டிய நாட்டில் இருந்ததாக சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த அரசனோடு ஒரு தொடர்பு நிலையில் இருந்த பொழுது அவர்கள் அரசன் கொண்டிருந்த ஒரு நோயை தீர்க்க முடியல. அந்த நோய் வயிற்று வலி நோய், குன்ம நோய் என்று சொல்லுவார்கள். அதனால் அவன் கூன் பாண்டியன் போல அந்த வயிற்று வலிக்காக குனிஞ்சி இருந்தான். அந்த குனிந்து நடந்த அவனை நேர்முகமாக ஆக்கி தன்னுடைய வல்லமையால் காட்டியவர் ஞானசம்பந்தர். அதற்கு துணையாக இருந்தது பாண்டிய அரசன், அந்த கூன்பாண்டியனுடைய மனைவி, அவள் பேர் மங்கையர்க்கரசி. அதற்கு துணையாக இருந்தது பாண்டியனுடைய அமைச்சர் குலச்சிறையார். அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், சமணர்களும் இவர்களுக்கும் போட்டி போல வைத்து சமணர்கள் முயன்று தீர்க்கட்டும், அவர்களால் தீர்க்க முடியாத நிலையில் நான் தீர்த்து வைக்கிறேன் என்று இவர் சூளுரைத்து செய்தார். அது போன்றே நடந்தது. சமணர்களால் தீர்க்க முடியாத நிலையில் அனல்வாதம் புனல்வாதம் என்று இரண்டு போட்டிகள் நடந்தன. அதிலேயும் சைவத்தின் சார்பிலே நம்முடைய ஞானசம்பந்தர் வெற்றி பெற்றார். எனவே தோல்வியுற்ற சமணர்கள் தாங்களாகவே சூள் உரைத்தபடி தாங்களாகவே கழுவில் ஏறிக்கொள்ளுவதாக சொல்லியிருந்தார்கள். கழு என்பது ஒரு தண்டனை. அது வந்து கூரிய முனை கொண்ட ஒரு கழிகள், அந்த கழிகளில் விளக்கெண்ணெய் தடவி அதன் மீது அம்மணமாக தன்னுடைய அந்த மலம் கழிக்கும் ஆசனவாயை பொருத்தி கொண்டு அவர்கள் அமர்ந்து விடுவார்கள். அது வழுக்கி வழுக்கி உச்சித்தலை வழியாக வெளியேறிவிடும். அவர்கள் இறந்து போவார்கள். அதுபோன்ற அந்த கழுவேற்றம் என்பதனை அவர்கள் தங்களுடைய உடன்பாட்டு நிலையிலே அவர்களே சூளுரைத்தபடி, நான் மட்டும் இதில் ஜெயிக்கலை அப்படின்னாக்கா நாங்களே கழுவேறிடுவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதன்படி அவர்கள் கழுவேறினார்கள். ஆனால் அந்த தண்டனை முறை என்பது குற்றம் செய்தவர்களை அன்றைக்கு ஊர் சபையாரும் சரி அரசர்களும் சரி கழுவேற்றி கொன்றார்கள் என்ற ஒரு வழக்காற்றை நமக்கு நினைவுபடுத்துகிறது. ஆனால் அங்கே நடந்த எண்ணாயிரவர் கழுவேற்றம் பற்றி செய்தி கேட்கின்ற பொழுது, உரிய அகச்சான்றுகளை படித்தறிகின்ற பொழுது, அவர்கள் தங்கள் வாய்மொழியிலேயே தாங்களே ஏறிக்கொள்வதாக சொல்லி அவர்கள் அந்த கழுவேற்றத்தை செய்து கொண்டார்கள். தாங்களே இறந்து போனார்கள். தண்டனைக்கு உரித்தாக்கி தாங்களே இறந்து போனார்கள் என்பதுதான் அறிஞர் உலகமும் சான்றோர்களும் சொல்லுகிறார்கள். அதற்குரிய அந்த வரைபடங்கள், ஓவியங்கள், ஆவணங்கள் இவற்றையெல்லாம் நாம் ஒரு சேர பார்க்கின்ற பொழுது அந்த விளக்கம் என்பது உண்மையாக இருக்குமோ என்று நாம் கருத வேண்டியிருக்கிறது.
முற்கால பாண்டியர்கள், கடைச்சங்க கால பாண்டியர்கள், இடைக்கால பாண்டியர்கள், பிற்கால பாண்டியர்கள், தென்காசி பாண்டியர்கள்னு பாண்டிய மன்னர்களை நாம இப்படி வரிசைப்படுத்த முடியும். ஆனா இதுலயும் தெளிவா சொல்றேன், இது எல்லாமே எஞ்சி இருக்கிற வரலாற்று குறிப்புகள் மட்டும்தானே தவிர முழுமையான பாண்டிய வரலாறு கிடையாது. இந்த எஞ்சி இருக்கிற பாண்டியர்களோட பெயர்களை ஃபுல்லா இப்ப நீங்க பார்த்துட்டு வாங்க. அதுவும் அவங்களோட பெயர்களுக்கு பக்கத்திலேயே எப்பத்துல இருந்து எப்ப வரைக்கும் அவங்க ஆட்சி நடந்திருக்குன்ற குறிப்பு இருக்கும். அதையும் தெளிவா உற்று நோக்குங்க. இந்த பட்டியலை பார்த்து முடிச்ச பிற்பாடு நாளை பின்ன உங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு இந்த பெயர்களை ஒண்ணு கூட சூட்டலாம். அவ்வளோ அழகான தமிழ் பெயர்கள். சங்ககால பாண்டியர்கள் இவங்களோட காலம் கிமு மூன்றாம் நூற்றாண்டுல ஆரம்பிச்சு கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும். கூன் பாண்டியன், ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன், இந்த பெயர் கண்ணகியோட கதையில வரும். பூத பாண்டியன், முதுகுடுமி பெருவழுதி, இரண்டாம் நெடுஞ்செழியன், நன்மாறன், மூன்றாம் நெடுஞ்செழியன், மாறன் வழுதி, கடலன் வழுதி, முற்றிய செழியன், உக்கிர பெருவழுதி. முற்கால பாண்டியர்கள் இவங்களோட காலகட்டம் கிபி ஆறாம் நூற்றாண்டுல இருந்து பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும். கடுங்கோன் இவரை இடைக்காலத்தை சேர்ந்தவரை நம்ம வகைப்படுத்தி எடுத்துக்கலாம். ஐநூற்று அறுபதாம் காலத்திலிருந்து ஐநூற்று தொண்ணூறாம் காலம் வரைக்கும். மாறவர்மன் அவனி சூளாமணி, செடியன் சேந்தன், அரிகேசரி மாறவர்மன், நின்றசீர் நெடுமாறன், ரணதீரன், முதலாம் அரசகேசரி பராங்குச மாறவர்மன் ராசசிங்கன், பராந்தக நெடுஞ்சடையன், இரண்டாம் ராசசிம்மன், முதலாம் வரகுணன், சீர்மாற சீர்வல்லபன், வரகுணவர்மன், பராந்தக வீரநாராயணன், மூன்றாம் ராசசிம்மன். பிற்கால பாண்டியர்கள் இவங்களோட காலம் பத்தாம் நூற்றாண்டுல ஆரம்பிச்சு பதிமூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும்.
முதலாம் சுந்தர பாண்டியன், முதலாம் வீரபாண்டியன், இரண்டாம் வீரபாண்டியன், அமரபுசங்க தீவிரகோபன், சடாவர்மன் சுந்தர சோழ பாண்டியன், மாறவர்மன் விக்ரம சோழ பாண்டியன், மாறவர்மன் பராக்கிரம சோழ பாண்டியன், சடாவர்மன் சோழ பாண்டியன், சீர்வல்லப மணக்குளச்சாளன், மாறவர்மன் சீவல்லபன், முதலாம் பராக்கிரம பாண்டியன், மூன்றாம் குலசேகர பாண்டியன், மூன்றாம் வீரபாண்டியன், சடாவர்மன் சிறீவல்லபன், விக்ரம பாண்டியன், முதலாம் சடையவர்மன் குலசேகரன், இரண்டாம் பராக்கிரம பாண்டியன், முதலாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியன், இரண்டாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியன், இரண்டாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியன், முதலாம் சடையவர்மன் சுந்தர பாண்டியன், முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன், நான்காம் சுந்தர பாண்டியன், நான்காம் வீரபாண்டியன். இதுக்கு பிற்பாடு என்ன ஆகுது, முகலாயர்களும் நாயக்கர்களும் தொடர்ந்து படை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பதினைந்தாம் நூற்றாண்டுல மதுரை தலைநகர பாண்டியர்கள் இழந்துடுறாங்க. தெற்குல பின்வாங்கி தலைநகரா திருநெல்வேலியை இவங்க அறிவிச்சிடுறாங்க. அதாவது தென்காசியை மாத்திடுறாங்க. இதன் பிறகு வந்தவங்க தான் தென்காசி பாண்டியர்கள். இந்த தென்காசி பாண்டியர்களோட காலம் எடுத்துக்கிட்டா கிபி பதினைந்தாம் நூற்றாண்டுல இருந்து பதினேழாம் நூற்றாண்டு வரைக்கும் சடையவர்மன் பராக்கிரம பாண்டியன், மூன்றாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியன், அழகன் பெருமாள் பராக்கிரம பாண்டியன், தேவன் குலசேகர பாண்டியன், சடையவர்மன் சீவல்லப பாண்டியன், பராக்கிரம குலசேகர பாண்டியன், நெல்வேலி மாறன், சடையவர்மன் அதிவீரராம பாண்டியன், வரதுங்க பாண்டியன், வரகுணராம பாண்டியன், கொல்லங்கொண்டான். ஒரு சிலர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது நமக்கு தமிழை பத்தியும் தமிழர்களை பத்தியும் இவ்வளோ தெரியும்ட்டு. ஆனா இவ்வளவுதான், கற்றது கைமண் அளவுன்னுவாங்கள, அந்த ஒரு உண்மை எங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ரியை முழுசா எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. அடுத்த தலைமுறைக்கும் உண்மையை கடத்திட்டு போகணுன்றதுக்காக தான் இந்த அயராத முயற்சியை நாங்க எடுத்திருந்தோம். எங்களோட பயணம் இந்த தஞ்சை மண்ணோடு நிக்காது, தேடல் தொடரும்.